ஹாய் நண்பர்களே, நம்ம ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம மினி vlogலாம் பண்ணி. இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்த்துருவோம். இன்றைக்கி காலைல வழக்கம் போல் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா, அங்கே போனதுக்கப்புறம் டெலிஃபோன் ஒர்க் ஆகலன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லா ஷார்ட்கட்டையும் பிரித்து என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சிக்கிட்டு, சரி ஓகே இதை சரி பண்ணி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா கீழேருந்து கால் வந்துச்சு. தம்பி உங்களுக்கு சேலரி போட்டாச்சு, வந்து வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் திருப்பி போய் பார்த்தா கீழே கேஷாக கொடுத்தாங்க. அடுத்த மாதத்துலேருந்து தான் கார்டில் போடுவாங்களாம், இந்த மாதம் கேஷ் தானா. அதுக்கப்புறம் அதை வாங்கிக்கிட்டு அதை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் வழக்கம் போல் லேட்டானதுனால சரி ஓகே ஏதாவது சாப்பிட்டு போயிடும்னு சொல்லிட்டு அப்புறம் மதராசி ஹோட்டல் ஒன்று இருந்துச்சு. இங்கே சாப்பாடு நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறதுலாம் அடுத்த கட்டம். ஆனால் வந்து இந்த இடத்துக்கு போனாலே தனி வைப்பு வந்துடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜெயா மேக்ஸில் வந்து பழைய சாங் ஓடிக்கிட்டு இருக்கோம். பசங்க எல்லாமே அங்கே tamil பேசிகிட்டு இருக்கிறதுனால காது குளிர கேட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பழகிட்டு வரலாம். அப்புறம் வழக்கமாக போகிற வழியில் கொஞ்சமாக மிஸ்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டீயை போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. வெளிநாட்டில் நம்மளை